சொல்ல போகக்கூடிய ஒரே ஒரு ஆலயம் வந்து, எல்லாருக்கும் உயிர் பிரிஞ்சிருச்சுன்னா யமதர்மராஜா வந்து சித்திரகுப்தன்னு பேர். யமதர்மராஜா நம்மளுடைய கணக்கை எழுதுவார். ஆனால் யமதர்மராஜாவுக்கே உயிர் போயிடுச்சு. அவர் தேவலோகத்திலேருந்து, ஐயோ சாமி எனக்கே ஆயுள் கண்டம் வந்துருச்சே, நான் எல்லாருக்கும் நாடி பிடிச்சி எழுதிக்கிட்டு இருக்கேனே, நான் எங்கே போகிறது, நாளைக்கு என் உயிர் போயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுறதுன்னு. அப்போ தேவலோகத்திலேருந்து அங்கே சொல்லி யமதர்மராஜா பூலோகத்துக்கு வந்து இறங்கி வழிபட்ட ஸ்தலம் ஒரு ஸ்தலம் இருக்குது. அந்த ஸ்தலம் தான் திருமீயச்சூர். அதாவது நாகப்பட்டினம் மாவட்டம் திருக்கடையூர் பக்கத்தில் திருமீயச்சூர், திருமீயச்சூர் லலிதாம்பிகை. இந்த கோயிலுக்கு போய் முன்ஜென்ம கர்ம வினைகள், முன்ஜென்ம நல்ல புண்ணியம் பண்ணியிருந்தால் மட்டும்தான் இந்த கோயில் வாசலில் நீங்கள் கால் வைக்க முடியும், இல்லாட்டி கால் வைக்க முடியாது. ஏன்னா யமதர்மராஜா இறங்கி வழிபட்ட ஸ்தலம் அந்த ஸ்தலம். இன்னும் நிறையா அந்த ஸ்தலத்துக்கு 5 சிவன் இருக்குது அந்த கோயிலில், 5 மூலவர் இருக்குது. சாமி பேர் வந்து மேகநாத சுவாமி, அம்பாள் லலிதாம்பிகை, லலிதா சகஸ்ரநாமம் உருவான இடம் லலிதாம்பிகை, சேஸ்திர பாலபுரீஸ்வரர், சிவனும் பார்வதியும் ஒரே சிலையில் ஒரே கல்யாண செதுக்கில் சிலை அங்கே இருக்குது. இது மாதிரி எவ்வளோ விதமான முன்னேற்றங்களும் அந்த கோயிலில் உண்டு. இன்னொரு விஷயமும் இருக்குது. யாருக்காவது பெண்கள் நீர் கட்டி வயிற்றுல கட்டி இருக்குது சார், வயிற்று பிரச்சனையாக இருக்குது, எனக்கு இந்த மென்சஸ் ப்ராப்ளம் இருக்குது, ரொம்ப பேர் சொல்கிறாங்க எனக்கு மென்சஸ் ப்ராப்ளம் சார் பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிறவங்களாம் திருமீயச்சூர் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா, சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். 1 மணிக்கு அங்கே பிரண்டை உருண்டை கொடுப்பாங்க. பிரண்டை கேள்விப்பட்டிருக்கீங்களா எல்லாரும்? இந்த பிரண்டைங்கிறது வந்து நம்ம கீழே முதைச்ச செடி அல்ல. தேவலோகத்திலேருந்து யமதர்மராஜா தன்னுடைய ஆயுள் முடிஞ்சதுனால யமதர்மராஜா அந்த தேவலோகத்திலேருந்து பறிச்சுட்டு வந்த செடி பிரண்டை செடி. அந்த செடி கொண்டாந்து பூலோகத்தில் நட்டு வச்சதுனால தான் நம்ம இன்னைக்கு எல்லாரும் பிரண்டை துவையல், பிரண்டை தொக்கு எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கோம். அந்த செடி எங்கேருந்து வந்ததுன்னா தேவலோகத்திலேருந்து வந்திருக்கு. அந்த செடியை கொண்டு வந்தவர் யமதர்மராஜா. அவர் வந்து இந்த திருமீயச்சூர் லலிதாம்பிகை கோயிலில் 1 மணிக்கு இன்னமும் கிட்டத்தட்ட அந்த கோயில் 3000 வருஷம் பழமையான கோயில். 1 மணிக்கு இன்னமும் பிரண்டை வைத்தியம், பிரண்டை உருண்டை இன்னமும் சாப்பாடு நைவேத்தியம் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக 1 மணிக்கு நீங்கள் பிரண்டை உருண்டை சாப்பாடு வாங்கி கொடுத்து சாமி தரிசனம் பண்ணிட்டு நீங்கள் சாப்பிட்டுட்டு வரணும். இப்படி வந்தீங்கன்னா உங்கள் உடம்புல உள்ள பிரச்சனை, வயிற்றுல உள்ள பிரச்சனை, அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா ஆயில் உங்களுக்கு உங்களோட ஆயில் 70 வயசுனா 71 வயசு ஒரு வருஷம் நீட்டிங்க.